நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய ஊதிய உயர்வு இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 47 லட்சம் மடங்கு உயர்கிறது. இது எப்படி நம் பொருளாதாரத்தை மாற்றப் போகிறது என்று பார்க்கலாமா?
உண்மையில் இந்த முடிவு மிகவும் முக்கியமானது. குறைந்தபட்ச ஊதியம் 7,000 ரூபாயிலிருந்து 18,000 ரூபாயாக உயர்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
ஆமாம், இந்த ஊதிய உயர்வு மொத்தம் 1.15 கோடி மக்களை நேரடியாக பாதிக்கும். அதில் 68 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் அடங்குவார்கள். இது ஜனவரி 2016 முதல் அமலுக்கு வருவதால் கணிசமான நிலுவைத் தொகையும் கிடைக்கும்.
இதற்கான செலவு எவ்வளவு தெரியுமா? ஆண்டுக்கு 1,02,000 கோடி ரூபாய். இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 0.7%.
அது மட்டுமல்ல, இந்த ஊதிய உயர்வில் பல முக்கிய அம்சங்கள் உள்ளன. அகவிலைப்படி 125% ஆக உயர்கிறது. வீட்டு வாடகைப்படி பெருநகரங்களில் 24% வரை உயர்கிறது. போக்குவரத்து படி இரட்டிப்பாகிறது.
ஆனால் இவ்வளவு பெரிய செலவை அரசாங்கம் எப்படி சமாளிக்கப் போகிறது?
பல வழிகளில் வரி வசூல் திறனை மேம்படுத்துதல், டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவித்தல், வரி ஏய்ப்பை தடுத்தல். மேலும் இந்த செலவு நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் என்று கருதப்படுகிறது.
மாம். அப்படி என்ன இது பொருளாதாரத்தில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும்?
முதலில் நுகர்வோர் செலவு அதிகரிக்கும். இது உள்நாட்டு உற்பத்தியை தூண்டும். இரண்டாவதாக, வங்கி வைப்புகள் அதிகரிப்பதால் கடன் வழங்கும் திறன் கூடும். மூன்றாவதாக, முதலீடுகள் அதிகரிக்கும்.
ஓ! அப்படி என்றால் தனியார் துறையிலும் ஊதிய உயர்வு ஏற்படலாம் என்கிறீர்களா?
நிச்சயமாக. தனியார் நிறுவனங்கள் திறமையான ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்ள ஊதியத்தை உயர்த்த வேண்டியிருக்கும். இது ஒட்டுமொத்த தொழிலாளர் சந்தையையும் மேம்படுத்தும்.
இந்த மாற்றங்கள் எல்லாம் எப்போது முழுமையாக அமல்படுத்தப்படும்?
இது படிப்படியாக நடைபெறும். அடிப்படை ஊதிய உயர்வு உடனடியாக அமலாகும். மற்ற படிகள் அடுத்த சில மாதங்களில் செயல்படுத்தப்படும். நிலுவைத் தொகை வழங்குவதும் கட்டம் கட்டமாக நடைபெறும்.
இது நிச்சயமாக ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவு.
ஆம், இது வெறும் ஊதிய உயர்வு மட்டுமல்ல. இது ஒரு சமூக பொருளாதார மாற்றம். லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கை தரம் உயரும். கல்வி, சுகாதாரம், வீட்டு வசதி என அனைத்திலும் முன்னேற்றம் ஏற்படும்.
நம் நேயர்களுக்கு இந்த முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. அடுத்த வாரம் மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திப்போம்.
ஆம், இந்த ஊதிய உயர்வின் தாக்கங்களை தொடர்ந்து கவனித்து வருவோம். அடுத்த சந்திப்பில் மேலும் விரிவான தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். வணக்கம்.